மக்களை இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது கரெக்டாக எர்ணாகுளம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட நம்ம காயங்குளம் ஜங்ஷன் வந்து ரெண்டு மணி கரெக்டாக ஷார்ப்பாக ஏறணும். இப்போ கரெக்டாக மணி நாலரை ஆகுதுங்க. கரெக்டாக நாலரைக்கு எர்ணாகுளம் ஜங்ஷன் வந்து ரீச் ஆகிருக்கோம். அதான் ரயில் வந்து புறப்பட்டு வச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் எக்கச்சக்கமான மக்கள் வந்து பயணிகள் வந்து பேசஞ்சர் வந்து உட்காந்துருக்காங்க பாருங்கள். அதாவது அடுத்தடுத்து ஊருக்கு போகிறதுக்காக நெக்ஸ்ட் ரயிலுக்காக வெயிட்டிங் நினைக்கிறேன். பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் ரயில்கள் போக்குவரத்து இருந்தாலும் ஆனால் அந்த மக்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சரியான டைமிங் கிடைக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி இருந்தாலும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பஸ் ஆகட்டும் ரயில் ஆகட்டும் கூட்டம் சும்மா அள்ளு விடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சரியான கூட்டம். இந்த கூட்டம்லாம் இப்போதைக்கு குறையுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறையாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நிறையா ஊருக்கு போகிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெளி ஊருக்கு ஆகட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு போகிறவங்களாகட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரி எல்லாம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன தான் அடிக்கடிக்கு வண்டிகள் கண்டினியூவாக வந்துகிட்டே இருந்தாலையும் ஆனால் அந்த போக்குவரத்துங்கிறது அந்த நெரிசலுங்கிறது அந்த வண்டியிலே ட்ரெயின்லேயே ஆகட்டும் பஸ்லேயே ஆகட்டும் அது வந்து குறைய மாட்டேங்குது. எவ்வளோ தான் போக்குவரத்து மக்கள் சொல்கிறது அரசாங்கமும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில் வந்து டைமிங் பார்க்காம இன்னொரு எக்ஸ்ட்ரா ரயில் அந்த டைமிங்கை சேர்த்து விட்டாலும் சரி, அது பார்த்தீங்கன்னா கூட்டமும் அதிகரிச்சு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எர்ணாகுளம் எர்ணாகுளத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அருமையான கிளைமேட்டுங்க. அதாவது செம்மையாக இருந்தது. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது, அந்த தண்ணியோட வியூ பாயிண்டெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்தாலும் மிஸ் பண்ணிட்டேன். சரி நம்ம கண்டிப்பாக ஒரு எர்ணாகுளத்துக்கு போயிட்டு நம்ம கண்டிப்பாக ஒரு வியூ எடுத்துடலாம் அப்படின்ட்டு, ஆனால் பட்டு அது மிஸ் பண்ணிட்டேன். சரி என்ன பண்ணுறது, சடனாக நம்ம வந்து கேமராவும் தூக்க முடியாது. நம்ம ஏன்னா படி சொல்கிறது ரயிலுடைய ஸ்டெப்பில் வந்து உட்காந்துட்டு வந்துட்டுருக்கோம். ஏதோ சம்டைம் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம எடுக்கவும் முடியாது அந்த கேமரா. அப்புறம் எல்லாமே வேஸ்ட்டு, டோட்டல் எல்லாமே அப்செட் ஆயிரும், மைண்டு சுத்தமாக அப்செட் ஆயிரும். அதனால் சரி போனால் போகட்டும் விடு, கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ஏதோ அது வந்தால் கண்டிப்பாக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சரி விட்டாச்சுங்க. பார்த்தா எப்படி பாருங்கள், ஜாலியாக அப்படி அவங்க ஆளுகிட்ட அப்படி ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து சேர்த்து பாருங்க, அப்படி ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணுறது இந்த பக்கம் அப்படியே ஜாலியாக பேசிட்டு வராங்க பாருங்கள். எர்ணாகுளம் போர்டு பார்த்துக்கோங்க. ஒர்க்கில் ஏதோ நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ரயில்வே ட்ராக் ஒர்க்கில் நடந்துட்டு இருக்கு. அதாவது இந்த கேபிள் பதிப்பாங்களே அந்த ஒர்க்கில் நடந்துட்டு இருக்கு. பார்ப்போம் இந்த எர்ணாகுளத்துக்கு அந்தாட்டு இருந்து கிளைமேட்லாம் எப்படி சொல்றது, அந்த இதில் வியூ பாயிண்ட்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இந்த ட்ராக்ல இருந்து அந்த ட்ராக் எப்படி ரயில்வே கிராஸ் ஆகுது பாருங்க. எத்த பாருங்க, ஒரு சின்ன சைக்கிள் வச்சுட்டு அப்படியே ரயில்வே ட்ராக் வந்து கிராஸ் பண்ணுறதா வெயிட்டிங்கு. ரயில்வே கேபிள் ஏதோ அதிசயமாக எழுதிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கேபிள் பாருங்க, அந்த ஓரம் ஏதோ பதிச்சுட்டு போய் போயிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ரயில்வே கேபிள் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி நான் எக்கச்சக்கமான பேரை பார்த்துட்டேங்க மக்களே. அதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரயில்வே ட்ராக்கு சென்ட்ரல் நடந்து வருது, சைடில் நடந்து வருது, எக்கச்சக்கமான பேரை பார்த்துட்டேன். இந்த மாதிரி வந்து நடந்து வரவே கூடாது. ஏன்னா அது தப்பு, சட்டப்படி தப்பு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், முன்னாடி சரி பின்னாடி அவங்க பின்னாடி ரயில் வந்தால் தெரியவே தெரியாது. பக்கம் வந்து சடனாக அவங்களால தாண்டவும் முடியாது. ரயில் வந்து அடிச்சுட்டா அது மிக பெரிய ஒரு இழப்பு. அது இந்த மாதிரிலாம் தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து அப்படிங்கிறத மறக்காமல் ஒரு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்றைக்கி பார்த்தா ரயில் வந்து பாருங்க, சரியான ஸ்பீடுங்க. பாருங்க, அந்த வியூ பாயிண்ட்லாம் பாருங்க, பயங்கரமாக இருக்குது. அந்த ரயில் வந்து டர்னிங் பாயிண்ட்லாம் செம்மையாக இருக்குது வளையும் போது. இங்கே பாருங்க, அந்த இளைஞர்கள்லாம் பாருங்க மிச்சிட்டு இருக்காங்க பாருங்க ரயில்வே ட்ராக்லேயே. அதாவது இந்த ஓரமாக வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து பயணம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு ரொம்ப டேஞ்சரான ஒரு ட்ராவல், நடந்து போகக்கூடாது. இந்த மாதிரி பாரு, இப்படி ஹாயாக நிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா ஒரு கவனம் சிதறல், திடீர்னு ஏதோ ஒரு கவனம், நாம் ஒரு மைண்ட் செட்டில் எங்கேயோ மெய் மறந்து போயிட்டு இருப்போம். ஏதோ சடனாக ரயில் வந்தால் கூட நம்ம டக்குனா நம்ம இந்த பக்கம் போக முடியாது. இந்த மாதிரிலாங்கிறது உட்காரக்கூடாது. இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு இங்கே உள்ள அந்த ஊழியர்களுக்கெல்லாம், ரயில்வே ஊழியர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினா அவங்க வந்து ரயில்வே ட்ராக்லாம் வந்து உட்காரக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படிங்கிறது கொஞ்சம் அறிவிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு உயிருங்கிறது மிகப்பெரிய ஒரு இது. அது ஏன்னா அது போனால் மறுபடியும் நம்ம கொண்டு வர முடியாது. ஏன்னா எவ்வளையோ நம்ம காசு பணம் சம்பாதிச்சிடலாம், உயிர் ஒன்று இருந்தால் போதும். தயவுசெய்து உயிருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எங்கே பாருங்க, சிட்டி, அதாவது ரோடு பக்கத்துலேயே வந்து ரயில்வே ட்ராக்கு செம்மையாக இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குங்க. எக்ஸைட்டே பண்ண முடியல. அதாவது கேமரா வேறு பிடிக்க முடியல. ஏற்கனவே முன்னாடியே நான் கேமரா பிடிச்சிட்டு வந்தேன். ஆனால் பட் அதெல்லாம் கை வலி எடுத்துக்குது, ஓவராக கை வலி எடுக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு இன்னும் நான் ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம என்னதான் நல்லதே எடுத்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணாலையும் ஆனால் பெருசாக அந்த வியூஸ் எதுவும் போகிறதில்ல. ஆனால் பட் இங்கே வந்து இந்த சொல்லி ஆகணும் என்னன்னா, அந்த நெகட்டிவான நியூஸ் இப்போ தான் அந்த ரெட் லைட்டை பற்றி போட்டோம்னா அதுக்கு வந்து கமாண்டும் பிச்சுக்கும். ஏப்பா உலகத்தில் வேறு கமாண்டே இல்லையா, வேறு ஏரியாவே இல்லையா, வேறு சுற்றி பார்த்த இடமே இல்லையா அப்படின்னு எல்லாம் களி களி ஒரு சில கமாண்டுகள் வரும். ஆனால் பட்டு நாம் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி மரத்தை இயற்கையை பற்றி பேசி அந்த மாதிரி இந்த ஃபுட்டை பற்றி பேசி போட்டோம்னு வச்சுக்கோ, ஒரு வியூஸும் போகாது. ஏன்னா அங்கே ஒரு இது சொல்லுவாங்க, எந்த வியூஸும் அந்த சொல்கிறவங்க அந்த வியூஸை அந்த வீடியோவை பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா அப்படி சொல்கிறது மட்டும் தான், நெகட்டிவான நியூஸ் மட்டும் போட்டால் மட்டும் அவங்களுக்கு அப்படியே அப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பிச்சுக்கும், லைக் பிச்சுக்கும், வியூஸ் போகும், போயிட்டு இருக்கோம். என்ன ரீசன் காரணம் என்னன்னா, அவங்க அப்படியே நல்லவங்க மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்படியே உத்தம புத்திரன் எப்படி சொல்றது, கண்ணகி மாதிரி அவங்க புருஷன் அவர் சொல்றது, அவரெல்லாம் ஆம்பளைங்க போல கண்ணகி மாதிரி யாருமே வந்து எதுவுமே பார்க்கறதில்ல, எதுவுமே தொட்டதில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க ரேஞ்சில் வந்து பேசிட்டு இருப்பாங்க. எல்லாமே பண்றதை பூரா முள்ள மாதிரி தானே, முடிச்சு வைக்கணும், எல்லாம் பண்ணிட்டு பண்ற வேண்டியது. அப்புறம் கடைசியாக வந்து வச்சுக்கோங்களேன், ஒரு வீடியோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி சாதாரண நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், இங்கே ஏதோ சில விஷயங்கள் நடக்குது, அதை எடுத்து நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். பண்ணிட்டு வச்சுக்கோ, ஆடாடா கழுவி கழுவி குத்துவாங்க அப்பப்போ அப்படின்ட்டு.
நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டாம், நீங்கள் திட்ட வேண்டாம், சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க. இல்லையா உங்களுக்கு அந்த வீடியோ பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணி பேசுகிறதும் அது நீங்கள் மிஸ்பிஹேவ் பண்ணுறதெல்லாம் ஒரு தப்பான ஒரு செயல். இங்கே பாருங்க எவ்வளோ சேட்டை காமி வச்சுக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து கூவா நதி. இது வந்து ஆறு கிடையாது, இது வந்து கூவா நதி, எர்ணாகுளமுடைய கூவா நதி. வீடுகள்லாம் பாருங்க செம்மையாக இருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்குது இந்த வீடெல்லாம் பார்க்கும்போது அட்டகாசமாக இருக்குது. அதாவது அப்பார்ட்மெண்ட்லாம் இப்போ இந்த எர்ணாகுளத்துலாம் வந்து நான் பார்க்குறேன். இந்த முடியும் பாருங்க, ரயில்வே ட்ராக் பக்கத்தில் வந்து டிச்சு தண்ணி தான் இருக்குது. பார்க்கும்போது இங்கே பார்க்கும்போது செம்மையாக இருக்குங்க. நானும் கொஞ்சம் கிளம்பிட்டு நேரத்தோட அந்த வியூ பாயிண்ட்லாம் மிஸ் பண்ணிடுவோம்னு நினச்சிருந்தேன். ஆனால் பட் இது பரவாயில்ல, செம்மையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா வண்டி சரியான ஸ்பீடு போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் பார் ஹவரில் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நூற்றி இருபதுலேயே போயிட்டு இருப்போம். ஏன்னா அவன் குப்பரை காட்டு காட்டுறான், சும்மாவே அவன்கிட்ட வண்டியை கொடுத்தா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவான். அதில் வேறு ரயில் வேறு கொடுத்துருக்காங்களா, சும்மா இவன் ஓட்டுற ஓட்டுக்கெல்லாம் தண்டவாளமே மாதத்துக்கு நாலு தண்டவாளம் மாற்றணுமே அந்த அளவுக்கு ஓட்டுறாங்க. எந்த அளவுக்கு இப்படியெல்லாம் ஓட்ட முடியுமான்னு எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ரயிலை ஓட்டுறான். அங்கே பாருங்க, அதாவது இன்ஜின் போகிறத கூட தெரியல, அந்த லாஸ்ட்டு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து இன்ஜின் கூட தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. எர்ணாகுளம் சேனல் அப்படின்றா இதான் ஒரு கூவம் நதிங்க. இங்கே வந்து ரெண்டு கூவம் நதி பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் வீடு பாருங்க ஒரே கலராக இருக்குது. அந்த ப்ளூ கலர் மேலே பெயிண்ட் அடிச்சு ஒரே கலராக இருக்கு. பார்க்கும்போது செம்மையா இருக்கு, ஒரு அட்டகாசமா இருக்கு. இங்க பாருங்க எப்படி ஹாயா வந்து ரயில்வே ட்ராக் எப்படி கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. பாவம், அது ஹெட்ஃபோனு காது சொருவிட்டு இந்த மாதிரிலாம் வந்து கிராஸே பண்ணக்கூடாது. ஜாலியாக வந்து என்ன வச்சுக்கோங்க, ரயில் பாவம் என்ன சொல்றது, அவங்க வாங்கி விட்டுருக்காங்க போல. அதனால தான் ஹாயாக வந்து அப்படியே கப்பல் ஜோடி பாருங்க. இங்கே பாருங்க, செல்ஃபி பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. ரயில்வே ட்ராக்ல, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் நிச்சுட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே கூடாது. ஹெட்ஃபோன் இது என்னன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்த சோதனை குப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணவே கூடாது. இந்த ரயில்வே ட்ராக்கில் வச்சு செல்ஃபி எடுக்கிறது, அப்புறம் ஹெட்ஃபோன் போட்டுன்னு அப்படியே ரயில்வே ட்ராக்லேயே நடந்து போயிட்டு இருக்கிறது, கால் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. இங்கே பாருங்க, மிகப்பெரிய ஒரு பாலம். இதோ போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அடியில் ரெண்டு பேரும் நிச்சுட்டு ஏதோ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போதான் சொல்லி முடிச்சாங்க பாருங்க. ஆ ஏன் ஃபோன் பேசி வர தலைவர் பாருங்க. அப்படி ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் பாருங்க. திடீர்னு நிலநடுக்கம் தான் என்னத்துக்காகும், அப்படியே ஃபுல்லாக சரிஞ்சிடும் இல்லையா? எவ்வளோ ஹைட்டு பார்த்தீங்களா? கையை வலிக்குதுங்க மக்களே. கேமரா ஃபோக்கஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு கை வலிக்குது, வலி எடுத்துக்கிச்சு. சரி, முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா காயங்குளத்துல நிச்சுட்டே வரேன், எர்ணாகுளம் ஜங்ஷனை தாண்டி கூட போயிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு ஒன்றும் உட்காரவே இல்லை. மக்கள் உங்களுக்காக ஒரு நல்ல ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணணும். ஏன்னா என்னை நம்பி ஒரு நாலு அஞ்சு பேராவது பார்க்குறாங்க. அவங்களுக்காக நான் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய வீடியோ தரமாக கொடுக்கணும். என்னால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நான் கொடுக்கணும். அதுக்காக நான் வீடியோ எப்படி இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்து போட்டு தான் ஆகணும். பரவாயில்லைங்க, நான் என்ன தான் வீடியோ இது பண்ணாலையும் எனக்குன்னு ஒரு பத்து பேராவது என்னுடைய வீடியோ பார்க்குறாங்க. அதாவது என்னுடைய வீடியோக்காக வெயிட் பண்ணுறாங்க. அதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். அங்கே பாருங்கள், சின்ன வீடு பாருங்கள், அதாவது ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே சின்ன சின்ன குட்டி வீடுகள்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. அதாவது அந்த ரயில் போகிறது, இந்த காட்சி, இப்போ அந்த இயற்கையோட காட்சி, இதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. அதனால தெரியல, ரெண்டு தூண் மாதிரி ஹைட்டாக இருக்குது. பயங்கரமான தூண் இதை கட்டிகிட்டு இருக்காங்க. ஏதோ சம்பவம் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். எர்ணாகுளம் சம்பவம் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆட்டாடாடா, இங்கே பாருங்க, பில்டிங் ஃபுல்லாக ஒரு செடியை பாருங்க. என்னடா நடக்குது? ஜப்பானாடா, ஜப்பான் நாட்டிலே இருக்கிறோம் நம்ம, ஒரு அமெரிக்கா நாட்டில் இருக்கிறோமா? கண்ணு நல்லா உறுதி தான் பார்க்கணும். ஆனால் கடவுளே, இல்லைங்க, ஜப்பான் நாட்டில் இல்லைங்க, நம்ம எர்ணாகுளம் தான் இருக்கிறோம். அங்கே பாருங்க, இந்த வீடா என்னங்க இது? ஓ my God, பியூட்டிஃபுல்லுங்க. இங்கே பாருங்க, நம்ம செடி, நம்ம தமிழ்நாட்டில் காட்டில் மரத்தில் செடி வைக்கிறதுக்கு யோகிதான் இல்லை. இங்கே பாருங்க எப்படி வச்சுக்கிறாங்க பாருங்க அப்பார்ட்மெண்ட்லேயே. வா, பயங்கரமாக இருக்குங்க. இது சத்தியமாக அப்பார்ட்மெண்ட்டே கிடையாது, இது பெரிய மிகப்பெரிய ஒரு காடு மாதிரி இருக்கு. நம்மட்டுங்க மெட்ரோ ரயிலு, அது வியூ நீங்கள் பார்க்கலே தெரியல, செம்மையாக இருந்தது. எனக்கு இன்னும் ஒரு அதிசயம் என்னன்னா, அந்த அப்பார்ட்மெண்ட்ல வெறும் செடியேங்க. என்ன நினைச்சேன் இல்லைங்க, செம்மையா இருந்தது. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருந்ததுங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஒரு செடியை வளர்க்குறதுக்கு, ஒரு மரத்தை வளர்க்குறதுக்கு இது கிடையாது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அப்படியே செம்மையா இருக்குது. வேற லெவலுங்க. இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டை சத்தியமா பார்க்கல, செம்மையா இருந்தது. நம்ம ஜப்பான் நாட்டுல இருக்கிறோம், அமெரிக்கா நாட்டுல இருக்கிறோம், எனக்கே அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே அந்த ஒரு செகண்ட் ஆடி போயிட்டோம் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வெறித்தனங்க, வெறித்தனம். ஏதோ ஒர்க் நடந்துட்டு இருக்கு, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு போல. பாருங்க, ஏன் பாம்பு மாதிரி போயிட்டு இருக்கு ரயில்வே ட்ராக்கு. தண்டவாளம் பாருங்க. ஏதோ இங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வருதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க மக்களே, எப்படி ஒரு இன்னொரு ரயில் பாருங்க. வாவ், ஆமாங்க, கண்டிப்பாக இதான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக இன்னொரு இந்த ரயில் வரும்போது இது மாதிரி எடுத்து ஆகணும், வீடியோ எடுத்து ஆகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி எடுத்துட்டுங்க, செம்மையா இருக்கு. ரெண்டு ரயில் சென்டர்ல இந்த வியூ பாயிண்ட் வேற லெவலு, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு. பரமா ஒருத்து பரமா என்னோட ஆசையை எப்படி கொஞ்சம் நிறைவேற்றிட்டேன். இது வந்து காலமும் சரி, ஏதோ ஒரு ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனு. இங்கே பாருங்க, வடக்கானம் பாருங்க, கேரளாவோட கூட வடக்கானம் போயிட்டாங்க. மொத்தம் எல்லா நாட்டிலையும் வடக்கானுங்கிறாங்க. வடக்கான் இல்லாத நாடே கிடையாது, ஊரும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இது சின்னதாக ஒரு ஆறு, ஒரு சின்னதாக ஆறு. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஆறு தாங்க ஃபுல்லாக. என்னன்னு வச்சுக்கோங்க, தண்ணி பூரா செடி முளைச்சிட்டு இருக்கு. பாருங்க, ஃபேமிலியோட ஜாலியாக சுற்றி பார்க்குறாங்க பாருங்க. ஓடிக்கணுங்க. அதாவது செம்மையா இருக்குது. இதெல்லாம் தண்ணி, அதாவது அந்த செடியில முளைச்சிருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம போய் சாதாரணமான கால் வச்சிடக்கூடாது. ஏன்னா அது பூரா வந்து தண்ணி இருக்கும் அதுக்குள்ள. ஓ my God, என்ன அடிச்சிருக்கும். எப்படி கேமரா இதெல்லாம் சுக்குநூறா போயிருக்கேன். எப்பா அந்த அளவுக்கு அந்த ஒட்டி வருது அந்த கம்பம், அந்த சிங்கிள் கம்பம். எந்த தேசி எங்க ரெண்டு அப்பார்ட்மெண்ட் பாருங்க. அதாவது எந்த எனக்கு இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்தா எனக்கு ஃபர்ஸ்ட் நினைவு வர்றது அந்த அப்பார்ட்மெண்ட்டை தான் இருக்கும். அந்த அளவுக்கு வெறித்தமா இருந்தது. இது என்ன ஆதி காலத்து பில்டிங்கானு தெரியலங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பால் அடைஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் அது உள்ளுக்குள்ள என்னென்ன போயிருக்கா தெரியல. இந்த அளவுக்கு பயங்கர மோசமா இருக்குன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இந்த பாலம் ஒரு வித்தியாசமா இருக்கு பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அங்க ஒரு ஏதோ இது மாதிரி வச்சிருக்காங்க, நிப்பாட்டி வச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடமும் நல்லா வேறலா இருக்கு, பார்க்கும்போது வேறலா இருக்கு. ஆனால் பாருங்க, சோலார் பாருங்க, எல்லாமே சோலார் பாருங்க. வாட்டர் பாருங்க, வாட்டர் சோலாரா, சாரி சோலார் பாருங்க, ஃபுல்லாக சோலார் பேனல் பாருங்க. ஓ my God, செமங்க. மக்களே சாரிங்க, அது அங்கேருந்து பார்க்கும்போது தேன் மாதிரி நினைச்சேன், தேன் கூடு மாதிரி. அது தேன் கூடு கிடையாது. செமையா இருந்தது இந்த பயணம். அதாவது இன்னும் ஒரு மூணு பயணம் இதுக்கு முன்னாடி பண்ணேன், இதுக்கு பின்னாடி சாரி இதுக்கு பின்னாடி பண்ணேன். ஆனால் அந்த பயணத்தை விட என்னுடைய ஆச்சரியத்தையே நானே என்னுடைய ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா அந்த ஒரு விஷயம் தாங்க. வாட்டர் கேன்லாம் இருக்காங்க பாருங்க, ரயில்வே ரயில்வே ட்ராக்ல இருக்கிற வாட்டர் can இதெல்லாம் தண்ணி பாருங்க, ஒரு இறம் மாடு பாருங்க, அதுக்குள்ளே போய் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அது எப்படி வருதுன்னு தெரியல. ஒருவேளை அதே கரை சேரிருமா இல்லை அங்கேயே அங்கேயே இருக்குமான்னு தெரியல. என்ன சவுண்டு பாருங்க, அப்படியே எலி கத்துற மாதிரி கீச்சுன்னு கத்தின்னு போகுது அந்த டர்னிங் பாயிண்ட்ல இந்த ரயில் வளையும் போது. அதாவது இந்த இடம் ஃபுல்லாக வந்து பச்சை பசேன்னு இருக்கு. எங்கேயுமே நான் வறண்ட பூமி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது செமையா இருக்கு, த்ரில்லிங்கா இருக்கு, வேற அளவுலங்க. ஒருத்து பரமா இதுதான் பரமா, நாலு வருஷம் வெயிட் வெயிட்டிங் பரமா, வெயிட்டிங்கிற மாதிரி கண்ணில் காமிச்சிட்டு பரமா. நாலு வருஷம் இதுக்கு தான் கஷ்டப்பட்டு நினைக்கிறேன். அதெல்லாம் திறந்த மாட்டாங்க. எவ்வளோ ஹாயாக வரான் பாரு வடக்கானு. வேற ரயிலுக்குன்னு வர போறான் வடக்கானே. அப்புறம் வடக்கான வடக்கான் ஊருக்கு போயிடுவேன், குஜராத்தா போகிறேன், யூபிக்கே போயிடுவேன்.
கரெக்டாக அந்த கேட்லாம் மூடி இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி வந்து கரெக்டாக அந்த கேட்லாம் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ரயில் வரதுக்கு முன்னாடியே அறிவிச்சிருவாங்க. அதாவது தகவல் அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி கிடைக்கும் போது அந்த கேட்லாம் கன்ஃபார்ம் கண்டு கண்டிப்பாக அதெல்லாம் கரெக்டாக க்ளோஸ் பண்ணிடணும். ஏன்னா அப்படி தான் அப்படி யதார்த்தமாக அப்படி விட்டு தான் தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்தது. செம்மையாக இருக்கு பாருங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டு, இந்த ரயில், அந்த அப்பார்ட்மெண்ட்டு, அந்த ரயில் வெறித்தனால வேற மாதிரி. இப்போ இந்த டர்னலில் ஒரு ரயில் வந்து செம்மையாக இருக்கும். அப்படியே என்ட்ரி கொடுத்தா செம்மையாக இருக்கும்.